Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருந்தால் தான் அது குடும்பம் குடும்பமாக இருக்கும், சரிங்களா? கணவன் இருக்காங்க, மனைவி இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால் அவங்க வந்து பிரிஞ்சு போயிடறாங்க, இல்லாட்டி இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது அந்த கணவனோட நிலைமை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும், ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஆனால் மனைவி வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை இறந்து போயிடுறாங்கன்னா அப்படின்னா தன்னோட கணவனுக்கு வந்து அவங்க அந்த வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்னா, எத்தனை பேர் இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு ஒரு அனாதையாக இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகும், சரிங்களா? நம்மளை சுற்றி 1000 பேர் இருக்கலாம், நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் இருக்கலாம், கூட பிறந்தவங்க இருக்கலாம், பெற்றவங்க இருக்கலாம், இருந்தாலுமே வந்து தன்னோட ஒய்ஃப் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஃபீல் பண்ணுறது வந்து ஒரு அனாதை போல தான் ஃபீல் பண்ணுவாங்க, சரிங்களா? அனாதை அப்படின்னா என்னென்னா யாருமே இல்லாத மாதிரி இருக்கும், தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஃபீலிங்ஸ் தான் அவங்களுக்குள்ளே இருக்கும், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா வேலை எல்லாமே வந்து அவங்களுக்கு 2 மடங்காக தெரியும், சரிங்களா? இப்போ வந்து ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா வீட்டு வேலை எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. இவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வேலைக்கு போகிறது வர்றது சாப்பிட்றது அப்படி அந்தோடு வச்சுக்குவாங்க. கரெக்ட் டயத்துக்கு எல்லாமே கிடச்சிரும். டீ குடிக்க வேண்டிய டயத்தில் டீ கிடைக்கும், காஃபி குடிக்க வேண்டியதில் காஃபி, சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, குளிக்க தண்ணி அப்படிங்கிற எல்லா விஷயமே ஈஸியாக கிடச்சிரும், சரிங்களா? டயத்துக்கு சாப்பாடு, நினச்ச சாப்பாடு, நினச்ச விரும்பி சாப்பிட்லாம். அந்த மாதிரி இருந்தவங்க டக்குன்னு ஒய்ஃப் இல்லை அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே அவங்களுக்கு வேணுங்கிறத அவங்க தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்போ வந்து ஒவ்வொரு வேலையுமே கஷ்டமாக இருக்கும். ஒரு வேலை வந்து ரெண்டாக தெரியும், சரிங்களா? இப்போ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இப்போ எல்லா வேலையுமே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது பல மடங்கு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஒரு ஃபீலிங்ஸ் வந்து ஒய்ஃப் இல்லாத நேரத்தில் தான் அவங்களுக்கு வரும், ஓகேங்களா? அவங்களுக்கு எப்படின்னா வாழ்க்கையே ஒரு சவாலாக மாறிடும், சரிங்களா? இந்த வாழ்க்கையை எப்படிரா வாழ போகிறோம், இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, எல்லாமே ஒரு சவாலாக இருக்கும். எந்த வேலை பார்த்தாலுமே ஒரு சவாலாக ஃபீல் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையே ஒரு சவால் மாதிரி தோணும், ஓகேங்களா? அடுத்து வந்து இப்போ வீட்டில் வந்து இவங்க வேலைக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா ஒய்ஃபு வீட்டில் இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, வீடே கலகலப்பாக இருக்கும். சண்டை வந்தாலும் வந்து கொஞ்ச நாள் வந்து அப்படியே சிரித்து பேசி அவங்க வந்து சமாதானப்படுத்திடுவாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா தன்னோட ஒய்ஃப் வந்து இருந்த இடத்துல வந்து கலகலப்பு நிறைஞ்ச வீட்டில் வந்து ஒரு அமைதியான ஃபீலிங்ஸ், அப்படி ஒரு அமைதியான சூழல் இருக்கும்போது அவங்களோட மனசு எந்த மாதிரி ஃபீல் இருக்கும். அதாவது இவங்க வேலைக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா எப்பயும் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த டயத்துக்கு வந்து காஃபியோ டீயோ ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, நம்மளை பார்த்து கூப்பிடுவாங்க, பேசுவாங்க. சந்தோஷமாக கூப்பிடும்போது நம்மளுக்கு வீட்டில் நம்மளை எதிர்பார்த்துட்டு ஒரு ஆள் இருக்காங்கங்கிற ஒரு சந்தோஷத்தில் வருவோம். அப்படி இருந்தவங்க சப்போஸ் அவங்க இல்லாதப்ப அவங்க வெளியில் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கும்போது என்ன ஆகுனா, வந்தோம்னா வீடே வெறுமையாக தெரியும். யாருமே இல்லாதவங்க வீட்டில் வந்து பார்த்தோம்னா ஏன்டா வர்றோம், பேசாமல் அங்கேயே இருந்திருக்கலாம் போல் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். அந்த ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? அதனால வந்து அவங்களுக்கு தனிமையாக இருக்கிற உணர்வு ஏற்படும், சரிங்களா?
அவங்களுக்கு எப்பயுமே நம்ம தனிமையாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். அதனால வலிகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து குடும்ப முடிவுகளை வந்து தானே எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு கருத்துக்கள் சொல்லுவாங்க. இப்போ ஏதாவது ஒரு செய்யணும்னா அவங்களே எல்லாமே பார்த்துக்குவாங்க. குடும்ப செலவுலேருந்து வரவு செலவு கணக்கு பார்க்கறதுலேருந்து எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க. அதாவது தேவையானதை மட்டும் கேட்டு வாங்குவாங்க ஹஸ்பண்ட்கிட்ட. இப்போ வந்து அவங்க இல்லாதனால வந்து எல்லா சுமைகளுமே தன்னோட பொறுப்பில் இருக்கும். ஹஸ்பண்டு தான் பார்க்குற மாதிரி இருக்கும். குடும்ப முடிவுகள் எடுக்கிறதும் தன்னோட வேலையாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது எல்லாமே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அடுத்து வந்து என்னென்னா, மனைவியோட ஆதரவு இல்லாமல் இருக்கும். ஆதரவு, அவங்க ஒரு ஊக்கம். இப்போ வந்து அவங்க ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு ஆதரவாக இருப்பாங்க, நான் இருக்கேன் அப்படின்னு. அவங்களால முடிஞ்ச வேலையை அவங்க பார்ப்பாங்க. ஊக்கம் அப்படின்னா என்னென்னா, அவங்க தன்னோட மனைவி இருக்கா, அவள் பார்த்துக்குவா அப்படிங்கிற ஒரு ஊக்கம், அதை ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். சரிங்களா? தன்னோட மனைவிக்கு அவள் பார்த்துக்குவா, நம்ம கஷ்டப்பட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அடுத்து வந்து ஒரு ஆறுதல் அவங்க வந்து பேசுவாங்க. ஆதரவாக இருப்பாங்க, ஆறுதலாக இருப்பாங்க, ஊக்கம் தரக்கூடியவங்கள மனைவி இருப்பாங்க. அப்படிங்கும்போது எந்த ஒரு ஃபீலிங்ஸும் வராது. எப்பயுமே அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ அவங்க இல்லைன்னா அப்படின்னா எதுவுமே இல்லாத ஒரு நிலை தானே. அப்போ அவங்க ரொம்ப என்ன சொல்கிறாங்க, மனசு உடஞ்சி போயிடுவாங்க, வேதனையில் தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்துட்டு வாழ்க்கையே போராட்டங்கள் நிறைந்த சவாலாக இருக்கும். இதுதாங்க உண்மை. என்னன்னா காலத்துக்கும் தன்னோட மனைவி இல்லை அப்படிங்கும்போது அது வாழ்க்கையே சவாலாக தான் இருக்கும். எப்படா நாமளும் போய் சேருவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாங்க. ஆக்சுவலாக இது ஒரு உண்மையான லவ், அதை உண்மையான அன்பு வச்சுருக்கவங்களுக்கு புரியும். தன்னோட ஒய்ஃப் இல்லை அப்படின்னா நம்மளோட நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். டெய்லியுமே வீடியோஸ் போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு போடுங்க, என்னோடய வீடியோஸ் வரும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து லைவ் இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.